இருந்தாலும் உங்கள் உற்சாகம் எங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. இதே சிந்தனையோடு இதே மூடோடு ஒரு ஏழரை மணி வரைக்கும் இழுத்து பிடிச்சு வாங்க. நான் பேசுறேன் எல்லாரும் கேளுங்கன்னு சொல்ல முடியுமா? கூப்பிட்டதே தப்பியா போயா. எங்க வீட்டுல பையங்களே கேட்க மாட்டாங்க. நான் எங்க டிவியில வரும்போது அவன் எந்திரிச்சு வெளியே போயிட்டு இருப்பான். என்னடா அப்படின்னு அதான் தினம் கேட்கறோம்ல, இது வேற போயா. அதனால உங்களால கட்டாயப்படுத்த முடியாது. இருந்தாலும் கூடுமான வரைக்கும் குழந்தைகள் ரொம்ப சத்தம் போட்டுச்சுன்னா தயவு செய்து அந்த சைட்ல கூட்டு போங்க. இல்லை ஏன்கிட்ட கொடுங்க, கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன், போட்டோ கிட்ட எடுத்துக்கலாம். இது மாதிரி எப்படியாவது சமாளிச்சு ஏழரை மணி வரைக்கும் தாக்கு பிடிச்சீங்கன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க என்று ஒரு வேண்டுகோளை வைத்து இப்போதைக்கு பட்டிமன்றம் தொடங்குகிறது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவது நேற்றைய நினைவுகளே என்ற அணியின் சார்பில் ஒரு ரவுண்டு தான், திரும்ப ரெண்டாவது முறை கிடையாது. அதனால பேச நினைக்கிறதுல ஒரு ஐந்து நிமிடத்துக்குள்ள பேசிடுறேன். ஒரு மணி அடிக்கிறேன், ஒரு நிமிடம் கூட எடுத்துக்கங்க. இந்த நடுவரை நிறைய எல்லாம் பாராட்டாதீங்க, ஏன்னா அவங்க கோவிச்சுப்பாங்க. பாராட்ட அவங்களுக்கு பிடிக்காது. அதனால ரொம்ப பாராட்டாதீங்க. ஒரே நேரடியா தொடங்கிடலாம். இந்த தேசம் பாராட்டுகளின் பின்னாலேயே போய் கெட்டு போனது. மேடையில் ஒருத்தரை வச்சு விதவிதமா பாராட்டுறது தமிழ் மக்களுக்கே உரிய ஒரு கெட்ட பழக்கம். அது முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா பாராட்டியே எந்த முறை இருக்காது. எங்க போய் என்ன தப்பு பண்ணாலும் அத்தனைக்கும் பாராட்டுறான். அநியாயம் பிடிச்சவங்க. அதுக்கு மேல அது பேசுற அரசியல் ஆயிடும். அதனால நேரடியா விஷயத்துக்கு வந்தா ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லி பானு பானு அவர்களை அழைக்கிறேன். உங்கள் சார்பிலே நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பு பட்டிமன்றத்துக்கு தலைமை தாங்கி சிற சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பட்டிமன்ற ஜாம்பவான்கள் திரு ராஜா அவர்களுக்கும் திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் எனது முதல் வணக்கங்கள்.
ம் ம்
நான் இப்போ வாழ்க்கையில மகிழ்ச்சியை தருவது நேற்றைய நினைவுகளே என்ற தலைப்புல பேச வந்திருக்கேன்.
அப்படியே கையில வச்சுக்கோங்க.
ஆட்டோகிராஃப் படத்துல பா விஜய் எழுதியிருப்பாரு, ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதேன்னு. அந்த மாதிரி பொக்கிஷமா ஆழமா நம்ம மனசுல பதிஞ்சிருக்கவே தான் நம்மளோட பழைய நினைவுகள். அந்த நினைவுகளை என்னைக்கு வேணாலும் எடுத்து வெளியே கொண்டு வந்து அசை போட்டோம்னா அது தர்ற மகிழ்ச்சியே ஒரு அலாதியான மகிழ்ச்சி. ஓட்டமா ஓடிட்டு இருக்கிற நம்ம வாழ்க்கையில இந்த நினைவுகள் தான் நம்மள ஒரு நிமிஷம் அந்த ஓட்டப்பந்தயத்திலேருந்து வெளியே கொண்டு வந்து நம்மள இந்த நிகழ்கால கஷ்டங்கள் எல்லாம் மறக்கடிச்சு நம்ம மனசுக்கு ஒரு மலர்ச்சியையும் நம்ம முகத்துக்கு ஒரு மலர்ச்சியையும் மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் கொடுப்பது.
ம் அருமை. ம்
நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் எல்லாரோட வாழ்க்கையிலுமே ரொம்ப பிடிச்சமான பருவம் சொன்னா அது குழந்தை பருவம் தான்.
ம்
நம்ம எல்லாருமே சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பத்தி நம்ம பசங்கள்கிட்ட சொல்லுவோம்.
கேட்க மாட்டான்.
நான் உன் வயசுல நான் இதை பண்ணேன், நான் அதை பண்ணேன்னு சொல்லிட்டு இருப்போம்.
ம்
என்னோட சின்ன வயசுல எங்க அப்பா அம்மா என்னை வந்து டெய்லி சாந்தோம் பீச்சுக்கு கூட்டிட்டு போனது விடுமுறை நாட்கள்ல.
ம் ம்
ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் கேரம் போர்டு விளையாடியது. எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம நான் பண்ண சின்ன சின்ன திருட்டுத்தனம்
அதெல்லாம் சொல்றீங்களா?
சொல்லுவோம். ஒரு மூடு வந்துருச்சுன்னா எல்லாம் சொல்லிட வேண்டியதுதான்.
அது சரி, மூணுல தானே பொய்யா சொல்றீங்க.
எங்க அக்கா தங்கைகளோட போட்ட சின்ன சின்ன சண்டை எல்லாத்த பத்தியும் சொல்லும் போதே ஒரு சந்தோஷம்.
அருமை.
அதை நினைக்கும் போது அதை விட டபுள் மடங்கு சந்தோஷம். இப்ப பெரிய பெரிய நடிகர்கள் நடிகர்கள் விடுங்க, நம்ம ரெண்டு நடுவர்களுமே அவங்களோட பழைய வாழ்க்கையை பத்தி பேசும்போது அவங்க முகத்தை கவனிச்சிங்களா, எவ்வளவு ஒரு தனி சந்தோஷம் வந்தது. இப்போ நீங்க கமல் ரஜினி எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஆரம்ப கால கட்டத்தை பத்தி பேசும்போது அப்படியே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுவாங்க.
ம்
நினைத்தாலே இனிக்கும் இதுல ஷூட்டிங் போது நாங்க ரெண்டு பேரும் மரத்தடியில உட்காந்துட்டு என்னென்னோ கதை கதையா பேசுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுவாரு கமல். அந்த மாதிரி எவ்வளோ நிலையில இருந்தாலும் அந்த பழைய நினைவுகள் வரும்போது நம்ம மக மனசுல முகத்துல ஒரு சந்தோஷம் வரதை நம்ம யாராலையுமே மறுக்கவே முடியாது.
ம்
வயசானவங்களுக்கு நாளைய நே கனவுகளோட நேற்றைய நினைவுகள் தாங்க அதிகம்.
அருமை.
அவங்க இளம காலத்தை பத்தி அவங்க பேசும்போது அவங்களுக்குள்ள பொங்குற மகிழ்ச்சியை நம்ம வார்த்தையால சொல்ல முடியாது.
ம்
எங்க மாமியார் வந்து கிராமத்துக்காரங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஆத்துல அவ்வளோ நீச்சல் அடிப்பேன் தெரியுமா, எட்டு ரவுண்டு நீச்சல் அடிப்பேன் அப்படின்லாம் சொல்லி பெருமைப்பட்டுப்பாங்க.
ம் ம்
அதெல்லாம் சொல்லும் போது அவங்க திரும்பி அந்த ஆத்துக்கு அந்த கிராமத்துக்கே போயிட்டு சந்தோஷம் அவங்க முகத்துல தெரியும்.
ம் ம்
வயசானவங்களுக்கு மட்டும் இல்ல, இப்ப சின்னவங்கெல்லாம் கூட போன வருஷ தோழிகள் முந்தின பள்ளியில என்னென்னலாம் நடந்துச்சு அதெல்லாம் சொல்லி சொல்லி பேசும்போதே அவங்களுக்கு ஒரு தனி குஷியா பேசிட்டு இருப்பாங்க. நம்மளோட படிச்ச நண்பர்களை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வர்ற சந்தோஷம் அவங்களோட செலவழிச்ச தினத்தை பத்தின நினைவுகள் நாம தானே. அப்ப நம்மளுக்கும் வந்து ஞாபகம், இது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே, நண்பனே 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 நம்மளும் பாடணும் போல சின்ன ஆசை வருது இல்ல. குரல் ஒத்துழைச்சாலும் சரி ஒத்துழைக்கலன்னாலும் சரி,
பாடிட்டீங்களா?
அதான் சொல்றேன், ஒத்துழைக்கலன்னா கூட பாடிடலாம்னு தோணுது.
கஷ்ட கஷ்டப்பட்டு கூட்டம் நிக்குது.
ஃபேஸ்புக்ல எல்லாம் நம்ம ஏன் வந்து நம்மளோட பழைய புகைப்படங்கள், பள்ளி புகைப்படங்கள் அதெல்லாம் போடுறோம்? வந்து இன்னும்
இப்ப இப்ப இருக்கிற படத்தை போட்டா கொஞ்சம் பயந்துப்பாங்க.
நம்ம பள்ளியில படிச்சவங்க, கல்லூரியில படிச்சவங்கள தேடி தேடி கண்டுபிடிக்கிறோமே ஏன் அந்த ஃபேஸ்புக்ல எல்லாம் அந்த காலகட்டத்துல பத்தி நினைக்கும் போதே ஒரு சந்தோஷம் நம்ம மனசுல வருதுனால தானே.
ம்
புராணத்துல ஒரு கதை உண்டு. கிருஷ்ணரும் குசேலரும் ரொம்ப நட்பு, ரொம்ப பெரிய நண்பர்கள், குருகுலத்துல ஒன்னா படிச்சவங்க.
சொல்லுங்க.
கிருஷ்ணர் ராஜா ஆயிட்டாரு, குசேலர் பரம ஏழை. ஆனாலும் குசேலர் கிருஷ்ணரை பார்க்க போன போது கிருஷ்ணர் வாசலுக்கு ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சு குருகுலத்துல நடந்த விஷயங்களை பத்தி பேச பேசி பேசி சந்தோஷப்படுவார்.
ம்
எவ்வளவு நிலைமையில இருந்தாலும், எந்த பெரிய நிலையில இருந்தாலும், எவ்வளவு காலம் கடந்தாலும் அந்த பழைய நினைவுகளை நினைக்கும் போது வர்ற சந்தோஷத்துக்கு ஈடு இணை இல்லைங்கிறது அதுல இருந்து நம்மளுக்கு தெரியுது இல்லையா? இப்ப நாளைய கனவை பத்தி கொஞ்சோண்டு சொல்லி நிறுத்தட்டுமா?
ஆ ஒரு ஒரு நிமிஷம் எடுத்துங்க.
நாளைய கனவுகள்ன்றது வெறும் கற்பனை. அந்த கனவுகளை காணும் போதே நம்மளுக்கு அது பலிக்குமான்ற பயம், பலிக்கணுமேன்ற கவலை. இப்ப நம்ம பசங்க எல்லாருக்குமே கனவு வரும், இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு. அந்த கனவு வர்ற நிமிஷமே ஐயோ இத கனவு பலிக்கிறதுக்கு என்னென்னலாம் தடை வருமோ, அந்த தடைகள் எல்லாம் தங்க தாண்டி போறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோன்ற பயத்திலேயே வர்ற கொஞ்சம் நெஞ்ச சந்தோஷமும் காணாம போயிடும். அதனால இப்போ ஒவ்வொரு கனவையும் நனவாக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கும்போது அது சுமைதானே, சுகம் இல்லையே.
அருமை அருமை.
அதனால நாளைய கனவு வெறும் மாயைங்க, இன்றைய நேற்றைய நினைவுதான் நிஜம், அதுதான் சுகம் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம்
நன்றி.
பானுமதி நல்லா பேசினாங்க. நீங்க இன்னும் கூட கொஞ்சம் தாராளமா கை தட்டலாம். அவங்க வந்து முதல் முறையா பேசுறீங்களா? முதல் முறையா பேசுறாங்க. அதனால அந்த பேச்சாளர்களுக்குரிய அலங்காரங்கள்லாம் எதுவும் இல்லை. ஆனா மனசுல இருந்து பேசினாங்க. அதுவே பெரும் பாராட்டுக்கு உரியது. அவங்க சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஃபேஸ்புக்ல பழைய நாள் படத்தை தான் போடுறோம். அதை பார்த்தா அப்படிதாங்க இருக்கு. இப்போ நம்ம ஃபேஸ்புக்ல இருக்கிறவங்களோட வயசு என்னன்னு நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவங்க போடுற படத்தை வச்சு அவங்க என்ன வயசுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ரொம்ப இளைஞர்கள் இருந்தா அப்ப அவங்க செல்ஃபி எடுத்துக்கிட்ட படத்தை தான் போடுவாங்க. செல்ஃபி எடுக்கிற போது வாயை மட்டும் பன்னி வாய் மாதிரி எல்லாரும் வச்சுருக்காங்க.
ஃபேஸ்புக்ல பழைய நாள் படம் வந்துருச்சுன்னா ஃபார்ட்டி பிளஸ்ன்னு அர்த்தம். ஆனா எங்க ஊரை பொறுத்த மட்டும் ஃபேஸ்புக்ல ப்ரொஃபைல் பிக்சரா போடுற அளவு யாரும் அழகும் கிடையாது, ரேஷன் கார்டுல இருக்கிற அளவு யாரும் அவ்வளவு கேவலமாவும் இல்லை. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல எங்கேயோ இருக்கு தோற்றம். அவங்க சொன்னது ரொம்ப எதிர்கட்சியில இருக்கிறவங்க பதில் சொல்ல வேண்டிய ஒரு கருத்து என்னன்னா, நாளைய கனவுன்னு வருகிற போதே பதற்றமும் பயமும் வந்து விடுகிறது. இப்போ பிள்ளைகள் வந்து கனவுகளை வளர்த்து கொண்டே போகிற போது நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, கூடவே அப்படியே வயத்துல பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ இவனுடைய பட்ஜெட்டை கேட்டா I want to study in Harvard அப்படின்றான். வெரி குட்னா உள்ள பொக்குங்குது, அடப்பாவி எங்கடா போவேன்னா அவ்வளவுக்கு. கூடவே அந்த பொறுப்பு, அந்த கவலை, இது வருகிற போது அந்த சந்தோஷம் முழுமையானது அல்ல அப்படின்னு பானு சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. கிருஷ்ணர் குசேலரை பற்றி அவர் சொன்னது உண்மையிலேயே என்னை நெகிழச் செய்தது. எத்தனையோ படிகளுக்கு மேலே போய்விட்ட கிருஷ்ணன் வாசலில் வந்து நின்ற சுதாமனை வாசலுக்கு ஓடி வந்து அழைத்தானாம். அவருடைய கால்களை கழுவினானாம். அவரை கூப்பிட்டு பக்கத்துல உட்காந்து அவர் தயங்குறாரு. அந்த மாளிகையில இருக்கிற கார்பெட்ல கால் வைக்க கூட அவருக்கு முடியல. அவர் கிருஷ்ணனை பார்த்து இவன் என்னை கண்டுப்பானான்னு நினைச்ச ஒரு நண்பன் பழைய நாள் கதையெல்லாம் பேசுற போது எவ்வளவு சுகமா இருக்கும்ல. வாழ்க்கையினுடைய உச்சகட்ட இன்பம் என்பது பழைய நாள் நண்பனை காணுகின்ற அந்த ஒரு நொடி தான். அதை ரொம்ப நல்லா பானு எடுத்து சொன்னாங்க. அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்து.